Good morning.
Ah good morning.
என்ன Tiffin எல்லாம் ஆச்சுங்களா?
எங்க அந்த பையன்?
இருக்கா பையா? கொஞ்சம் வெளியே வாடா, அக்கா வந்திருக்காங்க. அப்படி சந்தேகமா பாக்காதீங்க, எந்த தப்பும் நடக்கல. வேணா கேட்டு பாருங்க.
இது என்ன இது?
அட வாய் திறந்து பதில் சொல்லுமா, ஏற்கனவே சந்தேகப்படுறாங்கல்ல.
ராத்திரி அவர் ஏதேதோ பண்ணாரு.
ராத்திரி?
எது கொஞ்சம் விளக்கமா தெளிவா சொல்லுமா.
நான் கீழே படுத்திருந்தேன்.
சரி.
என்ன பையன் நினைச்சு மேல படுன்னு சொல்லிட்டு என்னை கட்டி பிடிச்சிட்டாரு.
ஆ
இல்ல யதார்த்தமா பையன் நினைச்சு கட்டி பிடிச்சேன்,
ஆ
அதுக்கப்புறம் பொண்ணுன்னு ஒத்துக்கிட்டேன்.
அவ்வளவுதானா?
ஆ
ராத்திரி நீ மட்டும் தான் உள்ள படுத்துட்டு இருந்த, வெடிய வெடிய வெளியே பணியில நான் படுத்துட்டு இருந்தேன்ல, அதையும் சேர்த்து சொல்லு.
ஆமா
ம் இப்ப நம்புறேன்.
ஜெனூன்.
சரி சரி, வா போலாம்.
ஓகே, நான் ரெடி.
ஏய் மிஸ்டர் மதுரை, இப்படி இப்படி நீங்க எதுக்கு சார்?
இல்ல நேத்து நீங்க நிறைய பணம் கொடுத்தீங்களே, அதனால என் ஒர்க்கே இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைச்சேன்.
இந்த பொண்ணை சுத்தமான பாதுகாப்போட பாத்துக்கிறதா உங்களோட ஒரே ஒர்க்.
அப்ப இப்போ
நாங்க ரெண்டு பேரும் மாத்திரம் போறோம்.
அது ரெண்டு லேடிஸா போறீங்களே, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
நாட்டை ஆள்றதே லேடி தானே.
<laughs> தப்பு தப்பு தான்.
Thank you Madurai.
இந்தாங்க
எதுக்கு பணத்தை திருப்பி கொடுக்குற?
புடிங்க. நான் செய்யறது திருட்டு தான், இருந்தாலும் எல்லாமே இது வரைக்கும் சக்சஸ் பண்ணிக்கிறேன். ஆனா உங்க விஷயத்துல எங்க முதல் தடவையா தோல்வி சந்திச்சணும்னு எனக்கு பயம் வந்துருச்சு. அதனாலதான் உங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன். இனிமே எனக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, நான் வரேன்.
மதுரை மதுரை நில்லு மேன், நில்லு.
இதை பாருங்க, உங்களை கொலை பண்றதுக்குன்னு ஒரு கூட்டம் பின்னாலேயே சுத்திட்டு இருக்கு. ஆனா நீங்க என்னடான்னா என்ன எதுங்கிற விவரத்தை என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒண்ணு என்ன முழுசா நம்புங்க, இல்லைன்னா ஆளை விட்டுருங்க.
என்ன மிஸ்டர் மதுரை, ருத்ராவோட கதையை கேட்டதுக்கு அப்புறம் தலை சுத்துதான்?
உம்
இன்ஃபேக்ட் இவங்க அப்பா மறைச்சு வச்சிருக்கிற அந்த வீடியோ கேசட் கையில கிடைச்சாதான் என்னோட சீனியர் ஆபீசர்ஸ் யார் யார் இவங்க அப்பா கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு என்னால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். இந்த கேஸ் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் அந்த வீடியோ கேசட் தான். அது எங்க இருக்கு என்னன்னு தெரியாம தான் நானும் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இது ஒரு சிம்பிளான மேட்டர். ஆரம்பத்திலே இதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த கேஸை நான் ஈஸியா சால்வ் பண்ணிருப்பேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கவர்மெண்ட்ல தங்க பதக்கமும் கிடைச்சிருக்கும். அனாவசியமா ரெண்டு பேருமே கோட்டை விட்டீங்க.
நினைச்சேன் நீங்க ஏதாவது ஒண்ணு வித்தியாசமா.
ஆ ஆ என்ன கிண்டலா?
இல்ல கிண்டல்லாம் ஒண்ணு இல்ல. கொஞ்சம் இப்படி வர்றீங்களா? வாங்க. அட நீங்க தேடிட்டு இருக்க வீடியோ கேஸ்ட் எங்கிட்ட தான் இருக்கு, வாங்க.
உங்களுக்கு மேல எவ்வளவு சீனியர் ஆபீசர்ஸ் இருக்காங்க?
எதுக்கு?
விஷயம் இருக்கு சொல்லுங்க.
நாலஞ்சு பேர் இருப்பாங்க.
ஓகே, ஒவ்வொருத்தர் பேரா சொல்லி அவங்க போன் நம்பர் சொல்லுங்க. சொல்லுங்க.
Mister Senthilkumar double four two three five six.
Double four two three five six.
Hello,
வணக்கம் சார். நான் யாரு என்னங்கிறதெல்லாம் அப்புறமா சொல்றேன். இந்த பிரபல கேடி மாயாண்டி இருக்கான் பாருங்க, அவனும் நீங்களும் நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ கேசட் இருக்கே, அது நம்ம கையில தான் இருக்கு.
எவன்டா மாயாண்டி? நீ யார்கிட்ட பேசுற தெரியுமா? இடியட், பெண்ட கழட்டிடுவேன்.
எடுத்துன்னையுமே எகிர்றாரு, எக்கச்சக்கமா திட்டுறாரு. கொஞ்சம் கூட ஒரு பயமோ பதஷ்டமோ கிடையாது. அதனால நிச்சயமா இவர் மேல தப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிக்குவோம். அடுத்த ஆள் சொல்லுங்க.
Sundarrajan seven four five eight five.
Seven four five eight five. வணக்கம் சார். இந்த மாயாண்டியை நீங்கள் நெருக்கமா இருக்க மாற ஒரு வீடியோ கேசட் இருக்கே, அது நம்ம கையில தான் இருக்கு. சைலண்ட் ஆயிட்டாப்ல. ஒரு மயான அமைதி தெரியுது. நிச்சயமா இந்த ஆளுக்கும் இந்த கேஸ்க்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல, இந்த ஆள் பேர் என்ன சொன்னீங்க?
Sundarrajan.
Note பண்ணி வச்சுக்கோங்க, சுந்தரராஜன். இந்த ஆள்கிட்ட அப்புறமா பேசுவோம். ஹலோ, நான் மறுபடியும் கூப்பிடுறேன். ஆமாயா, கட் பண்ணு. அடுத்த ஆபீசர் பேர் என்னங்க?
Viswanathan four two one eight six zero.
Four two
One eight six zero.
four two.
Hello, யாரா நீ? யார பார்த்து கேக்குற? அடிச்சு பல்ல கழட்டிடுவேன் நாயே.
என்ன என்ன?
இல்ல, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கண்டபடி ஏதோ பாஷையில் திட்டுறாரு. நிச்சயமா இந்த ஆளுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிக்குவோம். ஒண்ணு இல்ல, வைங்க. அடுத்த ஆபீசர் பேர் என்னங்க?
மிஸ்டர் மோகன் four seven three seven three zero.
ம், Okay.
Hello,
வணக்கம் சார். நீங்களும் மாயாண்டி சம்பந்தப்பட்ட அந்த முக்கியமான வீடியோ கேசட் நம்ம கையில தான் இருக்கு. சைலண்ட் ஆயிட்டார். நிச்சயமா இந்த ஆளுக்கு இதுல சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பேர் சொன்னீங்க?
மோகன்.
மோகன். ஓகே, நான் அப்புறமா பேசுறேன் சார். இல்ல சார், நான் வந்து மறுபடியும் பேசுறேன். அடுத்த ஆபீசர் பேர் சொல்லுங்க.
பாக்கி இருக்கிறது டிஜிபி தான். ஆனா அவர் ரொம்ப நல்லவர்.
அந்த நம்பிக்கை இருந்தா சரி. ஓகே, இந்த மோகன், சுந்தரராஜன் இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஆட்கள். ஓகே, பழையபடி மோகன் கிட்ட நான் வேற ஒரு மேட்டர் பேசுறேன்.
மதுரை.
இல்ல இல்ல, லோக்கல் கால் தான், மதுரை இல்ல.
ஷட் அப், சும்மா இரு. புரியாத பேசுறியே. நீ காரியத்தை கெடுத்துருவ போல இருக்கே. நீ முதல்ல போன் கால் பண்ணல, அதுல அவங்க ரெண்டு பேரும் அலர்ட் ஆயிருக்க மாட்டாங்க. இப்ப மறுபடியும் கால் பண்ணனா காலை ட்ரேஸ் அவுட் பண்ணி என் வீட்ல இருந்து பண்ணேன்னு தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
கரெக்ட். எனக்கு அப்பப்ப பெருமூளை வேலை செஞ்சதுன்னா உங்களுக்கு எப்பாவது சிறுமூளை வேலை செய்யுது.
யூ
என்னது பெருமூளை சிறுமூளை?
அது எங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டது, உனக்கு சம்பந்தம் இல்லாதது. சரி, பப்ளிக் பூத்துக்கு போய் சீக்கிரமா ஒரு போன் பண்ணிடுவோம் வாங்க.
நீ எங்க போற?
அவரு
அவரா? அவரை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீ இங்க இரு.
ஹலோ,
நான் தாங்க பேசுறேன். என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க?
நீ யார் பேசுறேன்னு சொல்லு. எனக்கு அதெல்லாம் தெரியாது.
யோ யோ, உன்னை விட பெரிய ஆபீசர் சுந்தரராஜன், அவரே எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லி கேட்டாரு. நீ ஆஃப்டர் ஒரு குட்டி ஆபீசர், நீ எகிரிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? லேட் பண்ணாம வியாபாரத்தை பத்தி பேசு சாமி.
என்னது, சுந்தரன் சாரே ஒத்துக்கிட்டாரா? ஆ, சரி சரி, எவ்வளவு பணம்னு சொல்லு.
எவ்வளவு பணம் என்னங்கிறத சுந்தரராஜன் கிட்ட சொல்லிக்கிறேன், அவர் உங்ககிட்ட சொல்லுவார். இத பாருங்க, சுந்தரராஜனுக்கு அந்த ஆள் போன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும். சீக்கிரம் நம்பர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ,
நான் தான் சார். கேசட்டுக்கு எவ்வளவு பணம் என்னங்கிறத நேர்ல மீட் பண்ணி பேசிக்கலாமா?
ஆ சரி, யாருன்னு தெரியலையே எனக்கு.
அட சமாளிக்காதீங்க சாமி. உங்க ஜூனியர் ஆபீசர் மோகன், நானே சுந்தரராஜ் எல்லாருமா சேர்ந்துதான் எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு.
வாட், மோகன் சாரே ஒத்துக்கிட்டாரா? அப்போ நானும் சரி. நான் எப்போ எங்க வரணும்னு சொல்லு.
நாளைக்கு நைட் பத்து மணிக்கு கேம்பகோலா ஆபீஸ் பக்கத்துல ஒரு பாலடைஞ்ச பில்டிங் இருக்கு. அங்க நான் கேஸ்டோட வெயிட் பண்றேன். நீங்க வந்துருங்க. Okay, thank you. அப்பா, எல்லா பிரச்சனையும் ஈஸியா முடிஞ்சிருச்சு.
என்ன முடிஞ்சு போச்சு? கையில கேசட்டே இல்ல, எந்த தைரியத்துல அவங்க வர சொல்லிருக்க? நீ ரொம்ப குழம்புற.
ஒரு குருட்டு தைரியம் தான். நடங்க.
நீ உன்னை இங்க வர வேண்டாம் நான் சொல்லல.
இல்ல, வித்தியாசமா ஏதாவது பண்ணிட்டு இருப்பாரு, அதான் நேர்ல பாக்கலான்னு வந்து.
என்னத்த வித்தியாசமா பண்ணிட்டாரு?
சரி விடுங்க, வயசு பொண்ணு ஒரு ஆசை இருக்குதான் செய்யும். அம்மாடி, நீ அப்பப்ப பின்னால வந்துகிட்டே இரு.
மதுரை, நீ ரூட்ட மாத்திர, இது கொஞ்சம் கூட சரியில்லை.
வாங்க சார், நான் தான் உங்களுக்கு போன் பண்ணது.
கம்.
வணக்கம் சார். என்ன சார் பாக்குறீங்க? நான் பார்ட்னர் யாரையும் சேர்த்திக்கிறது இல்ல. ஏன்னா சேர்த்து உங்களுக்கு எல்லாம் பங்கு கொடுக்கணும் பாருங்க. அதனால நான் மட்டும் தனியா தான் வந்திருக்கேன்.
கேசட் எங்க இருக்கு?
மன்னிக்கணும், அந்த கேசட்ல பல பெரிய மனுஷங்கெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதனால எல்லாத்திட்டையுமே நான் வசூல் பண்ண வேண்டியிருக்கு. உங்க போர்ஷன்ஸ் எதுன்னு சொன்னீங்கன்னா அதை மட்டும் நம்ம அழைச்சிருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட் பேசிக்கலாம்.
உங்ககிட்ட தான் கேசட் இருக்குங்கிறத நாங்க எப்படி நம்புறது?
மாயாண்டி ஜெயில இருந்து வெளியே அனுப்பிச்சு ருத்ரா அவங்க அப்பாவை கொலை பண்ணிட்டு அந்த கேசட் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தீங்க. மாயாண்டி கேசட் எங்க கையில கொடுத்திருந்தான். இப்ப மாயாண்டி ஜெயிலுக்குள்ள இருக்கிறதுனால நம்ம ஏதாவது கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாமேன்னு இப்படி ஒரு ஐடியா பண்ணிட்டேன்.
அப்படின்னா நீ எங்களை டபுள் கிராஸ் பண்றியா?
ஆஹா, நீங்களும் மாயாண்டி பண்ணது டபுள் கிராஸ், நான் பண்றது ட்ரிபிள் கிராஸ்.
ஆல் ரைட்,
எங்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் எதிர்பார்க்கிற
அது மாயாண்டி கூட நீங்க எது எதுல சம்பந்தப்பட்டிருக்கீங்க, சார் எது எதுல சம்பந்தப்பட்டிருக்காரு, அதை முதல்ல சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் என்னுடைய தொகை என்ன எதுங்கிறத நான் தனித்தனியா சொல்றேன்.
சொல்லியா?
சார், நீங்க சீனியர் ஆபீசர், நீங்க முதல்ல சொல்லுங்க.
இதுல என்ன சீனியர் ஜூனியர்? சீக்கிரம் சொல்லி தொலையா.
ஒரு தடவை மாயாண்டி வீட்டு கிரகப்பிரவேசத்துக்காக போயிருந்தேன். அப்போ சில சமாச்சாரம்லாம் நடந்தது.
பலான சமாச்சாரமா?
ஆமா, அதை எப்படியாவது அழிச்சாகணும்.
ஓகே சார், நீங்க பெரிய ஆபீசரு, உங்க போர்ஷன் எதுன்னு சொல்லுங்களேன்.
மகாபலிபுரத்துக்கு போற வழியில ஒரு ஹோட்டல்ல சில கெஸ்ட் எல்லாம் தங்கி இருக்கிறதா சொல்லி மாயாண்டி என்ன கூட்டு போனான். யதார்த்தமா போய் பார்த்தேன், அங்க பொண்ணு எல்லாம் இருந்தாங்க. அவங்க கூட நான் கொஞ்சம் இப்படி அப்படி அது ஒரு மாதிரியா நடந்துகிட்டேன்.
பெரிய சமாச்சாரம் தான்.
அதை விளையாட்டுத்தனமா மாயாண்டி வீடியோ பண்ணிட்டான். அப்ப நான் சீரியஸா எடுத்துக்கல. இப்ப அதை எப்படியாவது அழிக்கணும்.
ஓகே, நீங்க ஜூனியரு, நீங்க சீனியரு, நீங்க ஒரு ஒன்றரை, நீங்க ஒரு மூணு, மொத்தம் நாலரை லட்ச ரூபா கொடுத்துருங்க.
நாலரை லட்சமா? அதிகம் இல்ல இது.
நீங்க பண்ணது மட்டும் என்ன ரொம்ப கம்மியா?
சும்மா ஐயா, நாங்க கொடுத்துட்றோம். நாளைக்கு எங்க வரணும் எப்ப வரணும் சொல்லுங்க.
அது இப்பயே சொல்லிட்டா நீங்க ரெண்டு பேரும் உஷாராயிருவீங்களே. நாளைக்கு பணத்தை ரெடி பண்ணி வைங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னால நான் போன் பண்றேன், அப்ப இடம் எதுன்னு நான் சொல்றேன்.
ம், ஓகே வா.
கொஞ்சம் இருங்க. என்ன இப்படி தனியா விட்டு நீங்க மட்டும் போயிட்டா எப்படி? பாலடைஞ்ச மண்டபம், ஏதாவது காத்து கருப்பு மோகி நம்மளை பிடிச்சிட போது. போற வழியில் நானே இறங்கிக்கிறேன், வாங்க.
எங்க போகணும்?
பாண்டி பஜார்.
பாண்டி பஜார் பாப்பா.
நான்சென்ஸ், இந்த ஆளை நம்பி இருக்க கூடாது.
ஏன் மேடம் அப்படி சொல்றீங்க?
எதுக்கு அவங்க பின்னாடி போனோம்? என்ன நடந்துச்சு நான் மட்டும் சொல்ல வேண்டாம்.
என்ன இருந்தாலும் எவ்வளவு லேட் ஆனாலும் நம்மள இங்கே இருக்க சொல்லிருக்காரு. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்.
காரணமும் இல்ல, கத்திரிக்காயும் இல்ல.
என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ஆளை நம்பலாம்.
நான் நம்புறதா இல்ல.
என்னங்க தர்க்கம்? நான் அந்த போலீஸ்காரங்களை உள் போட்டதா லலிதாமா சந்தேகப்படுறாங்களோ? சந்தேகங்கிறது போலீஸ்காரங்களை கூடவே பிறந்ததாச்சே, வேற ஒண்ணும் இல்லைங்க. அவங்களை அனுப்பிச்சுட்டு போட்டு நான் இங்கேயே தங்கிட்டேன்னா அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் இல்லையா? அதனாலதான் அவங்க கூட போற மாதிரியே போயிட்டு பாதி வழியில ஒரு டாக்ஸி பிடிச்சு வந்துட்டேன். That's all. கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன்.
மதுரை இருட்டுல எங்க தனியா போற நீ?
ஒரு ஆம்பளை இருட்டுல தனியா போறான்னா பல சமாஜம் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்ன தேடிட்டு இருக்காரு?
அட, வீடியோ கேமரா மாதிரியே இருக்க.
ருத்ராவோட அப்பா ஒரிஜினல் கேசட் எங்க ஒளிச்சு வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்கிட்ட இருக்கிற மாதிரியே ஒரு தம்முல பேசி புதுசா ஒரு கேசட் ரெடி பண்ணிட்டேன். சத்திய பிரமாணம் எடுத்து வாக்குமூலம் கொடுத்த மாதிரி அவன் வாயாலேயே அவன் அவன் தப்பெல்லாம் உளறிட்டான். இந்த கேசட் உங்களுக்கு போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ். ஓகே.
உண்மையிலேயே உனக்கு ரொம்ப பயங்கரமான கிரிமினல் மைண்ட் தான்.
கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி நம்ம கேசட் கிடைக்காம தவிச்சிட்டு இருந்தோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு மூளையை உபயோகப்படுத்தி புது கேசட் தயார் பண்ணி கொடுத்திருக்காரு. இத போய் கிரிமினல் மைண்ட்னு சொல்றீங்களே, சூப்பர் பிரெயின்னு சொல்லுங்க.
சபாஸ் ரசகுல்லா.
என்னது ரசகுல்லா?
இல்ல, அது எங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட ரகசியமான ஒரு பரிபாசை. அது உங்களுக்கு தெரிஞ்ச சங்கடமா இருக்கும், அதை விட்டுருங்க.
ருத்ரா,
இல்ல இல்ல, அதான் கிளற வேணாம்னு சொல்லிட்டேன்ல, அதை விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு கேஸ்ட் கிடைச்சாச்சு, அடுத்தாப்புல என்ன வேணும்?
ஆ ரைட். எங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ரெண்டு பேரையும் உள்ள தள்ளுறதுக்கு இந்த கேசட் போதும். ஆனா மாயாண்டி ஜெயில இருந்து தான் வெளியில வந்து இவங்க அப்பாவை கொலை பண்ணாங்கிறதுக்கு ஆதாரம் வேணுமே.
<laughs> இது very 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 simple matter.
என்ன நீ சும்மா சவடால் விட்டா போதாது, எப்படி சால்வ் பண்ண போறேன்னு இப்பவே சொல்லி ஆகணும். சொல்லு.
அது வந்துங்க, எல்லா விஷயத்தையும் ஒரே நேரத்துல ஓபன் பண்ணிட்டா சுவாரஸ்யமா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா அவுத்துட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
உம் கஷ்டம் அவன் கூட. வா.
சார், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. என் பொண்டாட்டி புள்ள மேல சத்தியமா சொல்றேன், நிச்சயமா அவன்கிட்ட எந்த கேசட்டும் இருக்க முடியாது.
டேய், நீயே ஃப்ராடு, நீ பண்ற சத்தியத்தை எங்களை நம்ப சொல்றியா? நாங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஆபீசர்ஸ். எங்களையே ஒருத்த நேரடியா சந்திச்சு துணிச்சலா நாலரை லட்சம் ரூபாய் கேட்கறான்னா அவன்கிட்ட கேசட் இல்லாமலா கேட்பான்?
இல்ல சார், நடுவுல ஏதோ குழப்பம் நடந்திருக்கு. நான் உண்மையை சொல்லிடுறேன், அந்த கேசட்டு என் கையில தான் இருக்கு.
என்னது உங்ககிட்டயா? டேய், அன்னைக்கு ராத்திரி ஜெயிலுக்கு திரும்பி வந்து என்ன சொன்ன நீ? கோபால் குடும்பத்தை தான் கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ண முடிஞ்சது, அந்த கேசட் என் கையில கிடைக்கல சொன்னியா இல்லையா நீ?
அட ஆமா சார், கோர்ட்ல இப்ப என் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. நான் பாட்டு கேசட்டை உங்க கையில கொடுத்துட்டேன்னா நீங்க கோர்ட்ல சாதகமா எனக்கு சாட்சி சொல்லாம விட்டுட்டீங்கன்னா நான் என்ன பண்றது? அதுதான் கேசட்டை மறைச்சு வச்சேன். இப்ப என்ன வெளியே விடுங்க, அரை மணி நேரத்துல கேசட்டோட வரேன்.
அப்படின்னா அவன் எந்த தைரியத்துல நம்மளை கூப்பிட்டு நாலரை லட்சம் ரூபாய் பேரம் பேசியிருக்கான்?
ஹலோ,
வணக்கம் சார், மறுபடியும் மதுரை.
அவன்தான். டேய் ராஸ்கல், நீ மட்டும் என் கையில கிடைச்ச.
கொஞ்சம் மரியாதையோட பேசுங்களேன்.
டேய், உங்ககிட்ட கேசட் இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சுடா. உன்னை உடனடியா பிடிச்சு உள்ள தள்ளி.
இரு இரு, அன்னைக்கு உங்ககிட்ட பேசும்போது கேசட் இல்ல, ஆனா அன்னைக்கு நம்ம எல்லாம் பேசணுமே, அதை அழகா கேசட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன சத்தத்தையே காணோம்? அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்கா? அன்னைக்கு கேசட்டே இல்லாம நாலரை லட்ச ரூபா பேசினேன். இப்ப கைவச கேசட் இருக்கு, அதனால ரேட் கொஞ்சம் கூடுதலாகும். எவ்வளவு என்னங்கிறதுக்கு மறுபடியும் நானே போன் பண்றேன். Okay, bye.
What's the matter? Serious matter. நாம ஏதோ வாக்குமூலம் கொடுக்க மாதிரி அவங்ககிட்ட எல்லாத்தையும் உளறி தொலைச்சோம்ல. நீ கிரக பிரவேசத்துக்கு போன மேட்டரை கட் பண்ணி கொடுன்னு அவங்ககிட்ட கேட்டேல்ல, அது நான் மகாபலிபுரத்துல ஏதோ ஒரு பொண்ணு கூட அதை கட் பண்ணி கொடு நான் கேட்டேன்ல, அது இப்படி நாம பேசுறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காயா. இவங்க இருக்கிற கேசட்டாவது பரவாயில்ல, கோர்ட்டுக்கு போய் ஆர்கியூ பண்ணி தப்பிக்கிறதுக்கு ஒரு சான்ஸாவது இருக்கு. இப்ப அவங்ககிட்ட பேசுற கேசட் வெளியே வந்துச்சுன்னா போச்சு. இந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்க வேண்டியதான். Complete chapter is closed.
இதுக்கு ஒரே ஒரு வழிதான் சார் இருக்கு.
என்ன எங்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கன்னு சொல்றியா?
அது இல்ல சார்.
சொல்லேன்டா.
ஏய், என்னன்னு சொல்லி தொலைய.
இப்போ நீங்க போன்ல பேசுனீங்களே, அவன் ஒரு உலகமாக கிரிமினல்.
அதான் எங்களுக்கு தெரியுமே. நீ வேற புதுசா சர்டிபிகேட் கொடுக்கணுமா? நீ சொல்ல வந்து சொல்லி தொலைய.
அந்த கிரிமினலை இந்த கிரிமினல் சந்திச்சா தான் சரியா இருக்கும். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்க மொத்த பிரச்சனையும் நான் தீர்த்து காட்டுறேன்.